ஓம் சாந்தி. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உண்மையான உள்ளத்துடன் தந்தை மற்றும் குடும்பத்தினருக்கு அன்பானவர்களாகி உழைப்பிலிருந்து விடுபட்டவராவதற்கான உறுதிமொழி செய்யுங்கள் மற்றும் லாபம் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று பாப்தாதா தனது நாலாபுறங்களிலும் உள்ள உன்னதமான ஸ்வராஜ்ய அதிகாரி ஸ்வமானதாரி குழந்தைகளை பார்த்து கொண்டு இருக்கிறார். தந்தை குழந்தைகளுக்கு தன்னை விட உயர்ந்த சுயமரியாதையை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையையும் காலில் விழுவதிலிருந்து விடுவித்து தலையின் கிரீடமாக ஆக்கிவிட்டார். தன்னை எப்பொழுதும் அன்பான குழந்தைகளின் சேவாதாரி என்று கூறிக்கொண்டார். இவ்வளவு உயர்ந்த அதிகாரத்திற்கான சுயமரியாதையை குழந்தைகளுக்கு கொடுத்தார். ஆக ஒவ்வொருவரும் தன்னை அந்த அளவிற்கு சுயமரியாதையில் இருப்பவர் என்று புரிந்திருக்கிறீர்களா? சுயமரியாதையுடையவர்களின் விசேஷமான அடையாளம் என்னவாக இருக்கும்? ஒருவர் எந்த அளவிற்கு ஸ்வமானதாரியாக இருப்பாரோ அந்த அளவிற்கு அனைவருக்கும் மரியாதை கொடுப்பவராக இருப்பார். எந்த அளவு சுயமரியாதையில் இருப்பவரோ அந்த அளவு பணிவு அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். ஸ்வமானதாரியின் அடையாளம் தந்தைக்கு பிரியமானவர், கூடவே அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். எல்லைக்கு உட்பட்ட அன்பானவர் அல்ல, எல்லையற்ற பிரியமானவர். எவ்வாறு தந்தை அனைவருக்கும் பிரியமானவரோ, ஒரு மாத குழந்தையாக இருந்தாலும் ஆதி ரத்தினமாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் நான் பாபாவினுடையவன், பாபா என்னுடையவர் என்று ஏற்றுக்கொள்கின்றனர். இதுதான் அனைவருக்கும் பிரியமானவரின் சிரேஷ்ட ஸ்வமானத்தின் அடையாளமாகும். ஏனென்றால் அப்படிப்பட்ட குழந்தைகள் தந்தையை பின்பற்றக்கூடியவர்கள். ஒவ்வொரு வர்க்கத்தை சார்ந்த குழந்தைகள், சிறு வயது குழந்தைகளிலிருந்து வயோதிக குழந்தைகளுக்கு தந்தை ஸ்வமானம் கொடுத்திருக்கிறார். இளைஞர்களை அழிப்பவர்கள் என்ற நிலையிலிருந்து உலக நன்மை செய்யக்கூடியவர் என்ற ஸ்வமானம் கொடுத்திருக்கிறார். மகான் ஆக்கியிருக்கிறார். இல்லறத்தில் இருப்பவர்களை மகான் ஆத்மாக்களாக, பெரிய பெரிய ஜெகத்குருக்களை விட உயர்ந்தவர்களாக இல்லறத்தில் இருந்தாலும் விடுபட்ட உணர்வுடைய மகாத்மாக்களையும் தலைவணங்க வைக்கக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கிறார். குமாரிகளுக்கு சிவசக்தி சொரூபத்தின் ஸ்வமானத்தை நினைவுபடுத்தி அவ்வாறு ஆக்கியிருக்கிறார். வயோதிக குழந்தைகளுக்கு பிரம்மா பாபாவின் தோழன் என்ற அனுபவம் நிறைந்த ஸ்வமானத்தை கொடுத்துள்ளார். இவ்வாறே சுயமரியாதையுடைய குழந்தைகள் ஒவ்வொரு ஆத்மாவையும் ஸ்வமானத்துடன் பார்ப்பார்கள். பார்ப்பதுடன் இல்லாமல் சம்பந்தம் தொடர்பில் வருவார்கள். ஏனென்றால் ஸ்வமானம் தேக அபிமானத்தை போக்கக்கூடியது. எங்கு ஸ்வமானம் இருக்கிறதோ அங்கு தேக அபிமானம் இருக்காது. தேக அபிமானத்தை போக்குவதற்கான எளிய சாதனம் எப்பொழுதும் ஸ்வமானத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் ஸ்வமானத்துடன் பார்க்க வேண்டும். குதிரை படையினராக இருந்தாலும் பதினாறாயிரம் மாலையில் கடைசி நம்பரில் வருபவர்களாக இருந்தாலும் கடைசி நம்பரிலும் நாடகப்படி தந்தையின் மூலம் ஏதாவது விசேஷ தன்மை இருக்கிறது. ஸ்வமானதாரிகளின் விசேஷ தன்மையை பார்த்து ஸ்வமானம் கொடுப்பார்கள். அவர்களது பார்வை, உள்ளுணர்வு, செயலில் ஒவ்வொருவரின் சிறப்பு தன்மை கலந்திருக்கும். தந்தையின் குழந்தைகளாக ஆனவர்கள் விசேஷ ஆத்மாக்கள் ஆவார்கள். வரிசைப்படியாக இருக்கலாம், ஆனால் உலகில் கோடியில் சிலராக இருக்கின்றனர். இவ்வாறு அனைவரும் தன்னை விசேஷ ஆத்மா என்று புரிந்து இருக்கிறீர்களா? ஸ்வமானத்தில் நிலைத்திருக்க வேண்டும், தேக அபிமானத்தில் வரக்கூடாது. ஸ்வமானம். தந்தைக்கு ஒவ்வொரு குழந்தையின் மீதும் அன்பு ஏன் இருக்கிறது? ஏனென்றால் தந்தை அறிவார், என்னை அறிந்து கொண்டு என்னுடையவர்களாக ஆகி இருக்கின்றனர் அல்லவா? இந்த மேளாவில் முதன் முறை வந்தவர்களாகவும் இருக்கலாம். இருந்தாலும் பாபா என்று கூறியதும் தந்தையின் அன்பிற்கு பாத்திரமானவர்களாக ஆகிவிடுகின்றனர். நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து குழந்தைகளும் அனைவரையும் விட ஒருவருக்கு ஒருவர் பாப் தாதாவிற்கு பிரியமானவர்கள். இவ்வாறே தந்தையை பின்பற்றுங்கள். ஒருவர் கூட பிரியமற்றவராக இருக்கக்கூடாது. அனைவரும் பிரியமானவர்களாக ஆக வேண்டும். ஒரு குழந்தை என்னுடைய பாபா என்று கூறுகிறார் என்றால் என்னுடையவர் என்று ஆக்கியது எது? அன்பு. இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் அன்புதான் தந்தையினுடையவராக ஆக்கி இருக்கிறது என்று புரிந்திருக்கிறீர்கள். தந்தையின் அன்பு காந்தமாகும். அன்பு என்ற காந்தம் மூலம் தந்தையினுடையவர்களாக ஆகிவிட்டீர்கள். பெயரளவிற்கான அன்பு கிடையாது. உள்ளபூர்வமான அன்பு. உள்ளபூர்வமான அன்பு இந்த பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரமாகும். எதற்காக சந்திக்க வருகிறீர்கள்? அன்புதான் அழைத்து வந்திருக்கிறது அல்லவா? இங்கு அமர்ந்திருப்பவர்கள், வந்திருப்பவர்கள் அனைவரும் ஏன் வந்திருக்கிறீர்கள்? அன்பு ஈர்த்திருக்கிறது அல்லவா? அன்பும் எவ்வளவு இருக்கிறது? நூறு சதவிகிதம் இருக்கிறது அல்லது குறைவாக இருக்கிறதா? அன்பில் நான் நூறு சதவிகிதம் இருக்கிறேன் என்று நினைப்பவர்கள் கை உயர்த்துங்கள். அன்பில் நூறு சதவிகிதம், சிறிதும் குறை கிடையாதா? நன்று. ஆக அதே அன்பு பிராமணர்களாகிய தங்களுக்குள் இருக்கிறதா? இதில் கை உயர்த்துவீர்களா? இதில் சதவிகிதம் இருக்கிறது. எவ்வாறு தந்தைக்கு அனைவரின் மீது அன்பு இருக்கிறதோ அதே போன்று குழந்தைகளுக்கும் அனைவரின் மீது அன்பு, அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருக்க வேண்டும். பிறரது பலவீனங்களை பார்க்க வேண்டாம். ஒருவர் சம்ஸ்காரத்திற்கு வசமாகி இருக்கிறார் என்றால் யாரை பின்பற்ற வேண்டும்? வசமானவரையா? நீங்கள் வசப்படுத்தும் மந்திரம் கொடுக்கக்கூடியவர்கள். வசமானவர்களை விடுவிக்கக்கூடிய மந்திரம் விடுவிக்கக்கூடியவர்கள் அல்லது பார்க்கக்கூடியவர்களா? தென்படுகிறதா? ஏதாவது தீய விஷயங்கள் தென்படுகிறது என்றால் என்ன செய்வீர்கள்? பார்த்து கொண்டே இருப்பீர்களா அல்லது தூரமாகி விடுவீர்களா? ஏனென்றால் பாப்தாதா பார்த்தார், யார் உள்ளபூர்வமான அன்புடையவர்களாக இருக்கிறார்களோ, தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் அவசியம் அனைவருக்கும் பிரியமாக இருப்பார்கள். சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாவதற்கான எளிய விதி உள்ளபூர்வமான அன்பு. ஒருவர் எவ்வளவுதான் ஞானியாக இருக்கலாம், ஆனால் உள்ளபூர்வமான அன்பு இல்லை என்றால் பிராமண வாழ்க்கை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்காது. காய்ந்து போன வாழ்க்கையாக இருக்கும். ஏனென்றால் ஞானத்தில் அன்பு இல்லாத ஞானம் இருந்தால் ஞானத்தில் ஏன் எதற்கு என்ற கேள்விகள் எழும். ஆனால் அன்பு கலந்த ஞானம் இருந்தது என்றால் அன்பானவர்கள் எப்பொழுதும் அன்பில் மூழ்கி இருப்பார்கள். அன்பானவர்களை நினைப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டி இருக்காது. ஞானியாக மட்டும் இருந்தால் அன்பு இல்லை என்றால் உழைக்க வேண்டி இருக்கிறது. அவர்கள் உழைப்பிற்கான பலனை அடைவார்கள். இவர்கள் அன்பிற்கான பலனை அடைவார்கள். ஞானம் என்பது விதை. ஆனால் விதை அன்பு. விதைக்கு அன்பு என்ற நீர் கிடைக்கவில்லை என்றால் பலன் கிடைக்காது. ஆக இன்று அனைத்து குழந்தைகளின் உள்ளபூர்வமான அன்பை பாப்தாதா பரிசோதித்து கொண்டிருந்தார். தந்தையிடம் மற்றும் அனைவரிடம் நீங்கள் அனைவரும் தன்னை என்னவென்று நினைக்கிறீர்கள்? அன்பானவர்களாக இருக்கிறீர்களா? இருக்கிறீர்கள். உள்ளபூர்வமான அன்பு இருக்கிறது என்று நினைப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். நன்று. அனைவருக்கும் பிரியமானவர்கள், தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருக்கிறீர்களா? அனைவருக்கும் இவர் என்னுடைய சகோதரன் சகோதரி என்று ஒவ்வொருவரும் நினைக்கிறீர்களா? இவர்கள் என்னுடையவர்கள் என்று ஒவ்வொருவரும் நினைக்கிறீர்களா? அல்லது சிலர் மட்டும் நினைக்கிறீர்களா? எவ்வாறு தந்தையின் அன்பில் அனைவரும் கை உயர்த்துகிறீர்களோ, ஆம், தந்தைக்கு பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். அவ்வாறு நீங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கை உயர்த்துவீர்களா? ஆம், இவர் அனைவருக்கும் பிரியமானவர். இந்த சான்றிதழ் கிடைக்குமா? ஏனென்றால் பாப்தாதா முன்பே கூறியிருக்கின்றார், தந்தையிடமிருந்து மட்டும் சான்றிதழ் அடையக்கூடாது, பிராமண குடும்பத்தினரிடம் இருந்தும் அடைய வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் தந்தை தர்மம் மற்றும் ராஜ்யம் இரண்டையும் சேர்த்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். ராஜ்யத்தில் தந்தை மட்டுமே இருக்க மாட்டார், குடும்பமும் இருக்கும். தந்தைக்கும் பிரியமானவர், குடும்பத்தினருக்கும் பிரியமானவர். ஞானியாக ஆக்கிவிட்டீர்கள். கூடவே பிரியமானவர்களாக ஆவதும் அவசியமாகும்.
ஸ்வமானத்தில் இருக்க வேண்டும் மற்றும் மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த இரண்டும் அவசியமாகும். பிராமண பிறப்பு எடுத்ததும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தந்தை மரியாதை கொடுத்தார். அதனால்தான் உயர்ந்த நிலையை அடைந்து இருக்கிறீர்கள். இந்த ஒரு பிறவியில் மரியாதை கொடுக்க வேண்டும். முழு கல்பமும் அதற்கான பலனாக மரியாதை கிடைக்கும். அரை கல்பம் ராஜ்ய அதிகாரிக்கான மரியாதை கிடைக்கும். அரை கல்பம் பக்தியில் பக்தர்களின் மூலம் மரியாதை கிடைக்கும். அதனால் இதற்கு முழு கல்பத்திற்கும் ஆதாரம் இந்த ஒரு பிறவியில் மதிப்பளிக்க வேண்டும், மதிப்பை அடைய வேண்டும். இப்பொழுது பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கிறார். நாலாபுறமும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் சிலர் இரவில் சிலர் பகலில் சந்திப்பு செய்து கொண்டு இருக்கிறார்கள். முயற்சியின் வேகத்தை நன்றாக அதிகப்படுத்த உங்களுக்கு தாதி கிடைத்திருக்கிறார். அப்படிதானே? ஏதாவது ஒரு குறை பார்த்து விட்டார், உடனேயே அதை பற்றி வகுப்பை எடுத்து விடுகிறார். எந்த ஒரு குழந்தையாக இருந்தாலும் உள்நாடு அல்லது வெளிநாட்டு குழந்தை, எந்த ஒரு பாடத்திலும் உழைப்பு ஏற்படுகிறது என்றால் அதற்கு மூல காரணம் உள்ளபூர்வமான அன்பில் குறை இருக்கிறது. அன்பு என்றால் அன்பில் மூழ்கி இருப்பதாகும். நினைக்க வேண்டி இருக்காது. நினைவு மறப்பது கடினமாக இருக்கும். அன்பு என்றால் அன்பில் மூழ்கி இருப்பதாகும். நினைக்க வேண்டி இருக்காது. நினைவு மறப்பது கடினமாக இருக்கும். ஒருவேளை உழைக்க வேண்டி இருக்கிறது என்றால் உள்ளபூர்வமான அன்பை சோதியுங்கள். எங்கும் கசிவு இல்லைதானே? பற்றுதல் மனிதன் மீதோ, மனிதனின் சிறப்புகள் மீதோ, சாதனத்தின் மீதோ, பாதுகாப்பின் மீதோ. நியமப்படி பாதுகாப்பு என்பது சரிதான். ஆனால் அதிகபட்ச பாதுகாப்பு இருக்கும்போது அதன் மீதும் அன்பு பற்று ஏற்படுகிறது. அந்த பாதுகாப்பு நினைவிற்கு வந்து கொண்டே இருக்கும். அதன் அடையாளம் எதிலாவது கசிவு இருந்தது என்றால் எப்பொழுதும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரணத்தினால் திருப்தியின் அனுபவம் ஏற்படாது. ஏதாவது காரணத்தினால் அதிருப்தியின் அனுபவத்தை ஏற்படுத்தும். எங்கு திருப்தி இருக்கிறதோ அதன் அடையாளம் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். எப்பொழுதும் ஆன்மீக ரோஜா போன்று புன்முறுவலுடன் மலர்ந்து இருப்பார்கள். மனமுடைந்து போக மாட்டார்கள். எப்பொழுதும் டபுள் லைட் ஆக புரிந்து கொண்டீர்களா? கடின உழைப்பிலிருந்து இப்பொழுது விடுபட்டு விடுங்கள். குழந்தைகளின் உழைப்பு பாப் தாதாவிற்கு பிடிக்கவில்லை. அரை கல்பம் உழைப்பு செய்தீர்கள், இப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள். அன்பில் மூழ்கி விடுங்கள். ஞான கடலின் ஆழத்தில் சென்று அனுபவம் என்ற முத்துகளை அனுபவம் செய்யுங்கள். வெறுமனே தலைக்கு மட்டும் குளித்துவிட்டு வராதீர்கள். அன்பில் மூழ்கி விடுங்கள். அனைவரும் உறுதிமொழி எடுத்தீர்கள் அல்லவா? கூடவே இருப்பேன், கூடவே செல்வேன். உறுதி எடுத்தீர்களா? கூடவே வருவீர்களா அல்லது பின்னால் வருவீர்களா? கூடவே வருவதற்கு தயாராக இருப்பவர்கள் கைகளை உயர்த்துங்கள். தயாராக இருக்கிறீர்களா? யோசித்து உயர்த்துங்கள். தயாராக இருப்பது என்றால் தந்தைக்கு சமமாக இருப்பது. யார் கூடவே வர முடியும்? சமமாக இருப்பவர்கள்தான் கூடவே வருவார்கள் அல்லவா? ஆக போகலாமா? தயாராக இருக்கிறீர்களா? முதல் வரிசையில் உள்ளவர்கள் தயாராக இருக்கிறீர்களா? செல்வதற்கு நாளை கட்டளையிட்டால் வருவீர்களா? இல்லறத்தில் உள்ளவர்கள் வருவீர்களா? குழந்தையின் நினைவு வராதா? தாய்மார்கள் வருவீர்களா? எந்த பொருளின் நினைவும் வராதா? ஆசிரியர்களுக்கு சேவை நிலையத்தின் நினைவு வரும். மாணவர்களின் நினைவு வருமா? நினைவிற்கு வராதா? நல்லது. அனைவரும் பற்றற்றவர்களாக ஆகிவிட்டீர்களா? மிகவும் நல்ல விஷயம்தான். பிறகு கடின உழைப்பு செய்ய வேண்டி இருக்காது அல்லவா? எதிரில் அமர்ந்தவர்களாக இருந்தாலும் தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் தந்தையின் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். அனைவரும் இன்றைய நாள் கடின உழைப்பிலிருந்து முக்தியை கொண்டாட பாப்தாதா விரும்புகின்றார். ஆவீர்களா? கைத்தட்டி விட்டீர்கள். ஆவீர்களா? நாளை ஒருவரும் தாதிகளிடத்தில் வரமாட்டீர்கள். கடின உழைப்பு செய்விக்க மாட்டீர்களா? மகிழ்ச்சியாக சந்திப்பீர்களா? மண்டல பொறுப்பாளரிடம் செல்ல மாட்டீர்களா? புகார் கொடுக்க மாட்டீர்களா? முழுமை ஆகிவிட வேண்டும், சரிதானே? இப்பொழுது கைகளை உயர்த்துங்கள். யோசித்து கை உயர்த்துங்கள். அப்படியே உயர்த்திவிடக் கூடாது. எந்த புகாரும் கிடையாது. எனது எனது என்று எதுவும் கிடையாது. நானும் கிடையாது, எனது என்பதும் கிடையாது. அழிந்து விட்டது. உறுதிமொழி கொடுத்து இருக்கிறீர்கள். நல்லது, வாழ்த்துக்கள். ஆனால் உறுதிமொழியின் லாபத்தை எடுத்துக்கொள்வது கிடையாது. உறுதிமொழி மிக வேகமாக எடுத்து விடுகிறீர்கள். ஆனால் லாபம் அடைவதற்கு தினமும் ஒன்று புரிந்து கொண்டு ரிவைஸ் செய்யுங்கள். என்ன உறுதிமொழி எடுத்தேன் என்ற உறுதிமொழியை தினமும் ரிவைஸ் செய்யுங்கள். அமிர்த வேலை சந்திப்பிற்கு பிறகு உறுதிமொழி மற்றும் லாபம் இரண்டின் சார்ட்டையும் சமமாக ஆக்குங்கள். என்ன உறுதிமொழி எடுத்தேன், மேலும் என்ன லாபம் அடைகிறேன், ரியலைஸ் செய்யுங்கள், ரிவைஸ் செய்யுங்கள். சமமாகிவிடும், சரியாகிவிடும். மீட்டிங்கிற்கு வந்தவர்கள் உறுதிமொழி எடுத்ததை பாப் தாதா அறிவார். நல்ல நல்ல திட்டங்களை உருவாக்குகிறீர்கள். பாப் தாதாவிற்கு பிடித்திருக்கிறது. பாப் தாதா என்ன விரும்புகிறார்? பாப் தாதா ஒரே ஒரு சப்தத்தை தான் விரும்புகிறார். வெற்றியாக்குங்கள், வெற்றியாளராகுங்கள். என்ன பொக்கிஷங்கள் இருக்கிறதோ, சக்திகள், சங்கல்பம், வார்த்தை, செயலும் சக்தியாகும். இந்த நேரமும் சக்தியாகும், பொக்கிஷமாகும். அனைத்தையும் வெற்றியாக்க வேண்டும். ஸ்தூல செல்வமானாலும் அலௌகீக பொக்கிஷங்களானாலும் அனைத்தையும் வெற்றியாக்க வேண்டும். வெற்றி மூர்த்திக்கான சான்றிதழ் அடைந்தே ஆக வேண்டும். வெற்றி ஆக்குங்கள் மற்றும் வெற்றி செய்வியுங்கள். ஒருவர் வெற்றியாக்கவில்லை என்றால் வார்த்தைகளின் போதனையினால் அல்ல, தனது சுப பாவனை, சுபமான விருப்பம் மற்றும் எப்பொழுதும் சுபமான மரியாதை கொடுப்பதன் மூலம் வெற்றி அடைய வைக்க வேண்டும். வெறும் போதனை மட்டுமே கொடுக்காதீர்கள். ஒருவேளை போதனை கொடுக்க வேண்டியிருந்தால் மன்னிப்பு மற்றும் போதனை, மன்னிப்பு செய்து போதனை கொடுங்கள். கருணை உடையவர்களாக ஆகுங்கள், இரக்கம் உடையவர்களாக ஆகுங்கள். உங்களுடைய கருணை ரூபம் போதனைக்கான பலன் அவசியம் காண்பிக்கும். பாருங்கள், இன்றைய நாட்களில் விஞ்ஞான மருத்துவர்களும் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது முதலில் என்ன செய்கின்றனர்? முதலில் உறங்க வைத்து விடுகிறார்கள், பிறகு அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். ஆரம்பத்திலேயே அறுவை சிகிச்சை செய்து விட மாட்டார்கள். டிஞ்சர் போட்டாலும் முதலில் ஊதி விடுவார்கள், பிறகுதான் டிஞ்சர் போடுவார்கள். ஆக நீங்களும் முதலில் கருணை உடையவர்களாக ஆகுங்கள், பிறகு போதனை செய்தால்தான் தாக்கம் ஏற்படும். இல்லை என்றால் நீங்கள் போதனை கொடுப்பீர்கள், ஆனால் அவர் முன்கூட்டியே உங்களை விட அதிக போதனையாளராக இருக்கிறார். எனவே ஒரு போதனையாளர் மற்றொரு போதனையாளரின் போதனையை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இப்படி செய்யாதீர்கள், இப்படி செய்யுங்கள் என்று நீங்கள் என்ன போதனை கொடுப்பீர்களோ அதை துண்டிப்பதற்கு அவரிடம் பத்து கருத்துகள் இருக்கும். ஆகையால் மன்னிப்பு மற்றும் போதனை சேர்ந்தே இருக்க வேண்டும். ஆக இந்த எழுபதாம் ஆண்டிற்கான கருப்பொருள் வெற்றியாக்குங்கள், வெற்றி செய்வியுங்கள், வெற்றி மூர்த்திகளாக ஆகுங்கள், அனைத்தையும் வெற்றியாக்குங்கள், டபுள் லைட் ஆக வேண்டும் அல்லவா? எனவே வெற்றியாக்கி விடுங்கள், சம்ஸ்காரத்தையும் வெற்றியாக்குங்கள். எது உங்களது உண்மையான ஆதி சம்ஸ்காரமோ தேவதை சம்ஸ்காரம், ஆத்மாவின் அனாதி சம்ஸ்காரமோ அதை வெளிப்படுத்துங்கள். தவறான சம்ஸ்காரங்களை அழித்து விடுங்கள். ஆதி அனாதி சம்ஸ்காரங்களை வெளிப்படுத்துங்கள். இப்பொழுது அனைவரின் புகார் விசேஷமாக ஒன்றே ஒன்று பாக்கி இருக்கிறது. சம்ஸ்காரம் மாறுவது கிடையாது. அனைவரும் கடின உழைப்பிலிருந்து விடுபடுவதற்கான உறுதிமொழியை எடுத்திருக்கிறீர்கள் அல்லவா? நல்லது. இதை புகைப்படம் எடுங்கள். இப்பொழுது ஒரு நிமிடத்திற்கு தனது உள்ளத்தில் இந்த உறுதிமொழிக்கு திடமான அடிக்கோடு இடுங்கள். தனது மனதில் உறுதிப்படுத்துங்கள். நல்லது. நாலாபுறங்களிலும் உள்ள ஸ்வமானதாரி குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தையின் உள்ளபூர்வமான அன்பிற்குரியவர்கள், அனைவருக்கும் பிரியமான சிரேஷ்டமான ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தியின் அனுபவம் செய்யக்கூடிய தீவிர முயற்சியாளர் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் உறுதிமொழி மற்றும் உறுதிமொழியின் லாபம் அடையக்கூடிய சமநிலையில் இருக்கும் சுகமான குழந்தைகளுக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மற்றவர்களையும் மகிழ்விக்க கூடியவர்களுக்கு இவ்வாறு சங்கமயுக சிரேஷ்ட பாக்கியத்திற்கு அதிகாரியாக உள்ள குழந்தைகளுக்கு பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் திலாராமின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாதிகளிடம் சரிதானே, அனைவரும் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றனர். தந்தை மற்றும் குழந்தைகள் இருவரை பார்த்தும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இருவரும் சமமானவர்கள். அனைவருக்கும் செல்லமானவர்களாக இருக்கிறீர்கள். அனைவருக்கும் தாதிகளின் மீது விசேஷமான அன்பு இருக்கிறது அல்லவா?
அதிகமான அன்பு இருக்கிறது. ஏனென்றால் யார் நிமித்தம் ஆகிறார்களோ நிமித்தம் ஆகின்றவர் மீது பொறுப்பும் இருக்கிறது. அந்த அளவிற்கு அன்பும் இருக்கும். ஏனென்றால் அனைவரின் அன்பு மற்றும் ஆசீர்வாதம் என்ற மின் தூக்கி அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. நிமித்தமாக இருக்கும் உங்களுக்கும் லிஃப்ட் கிடைக்கிறது. ஆனால் லிஃப்ட் என்ற பரிசை எப்பொழுதும் பாதுகாப்பாக வைத்திருந்தால் அதிக நன்மை ஏற்படும். இந்த வரதானம் கூடுதலாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஈஸ்வரிய காரியத்தில் அல்லது யக்ஞ சேவையில் யார் ஒருவர் நிமித்தமாக ஆகிறார்களோ அவருக்கு ஆசீர்வாதம் மற்றும் அன்பு இரண்டின் லிஃப்ட் கிடைக்கிறது. அன்பு என்பது அப்படிப்பட்டது. எப்படிப்பட்டவர்களை எப்படி ஆக்கிவிடுகிறது? இன்று உலகத்தினருக்கும் உங்களுக்கும் என்ன வேண்டும் என்று கேட்டால் அன்பு வேண்டும் என்று கூறுவார்கள். அமைதி வேண்டும். அதுவும் அன்பு இருந்தால்தான் கிடைக்கும். ஆக அன்பு, ஆன்மீக அன்பு அனைத்தையும் விட சிரேஷ்டமானது. நல்லது. வரதானம் இணைந்த சொரூப நினைவின் மூலம் மறதியற்றவர்களாக ஆகக்கூடிய நிரந்தர யோகி ஆகுங்கள். விளக்கம்: எந்த குழந்தைகள் தன்னை தந்தையுடன் இணைந்திருக்கும் அனுபவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிரந்தர யோகி ஆகுங்கள் என்ற வரதானம் தானாகவே கிடைத்துவிடும். ஏனென்றால் அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அங்கு சந்திப்பு விழா நடைபெற்று கொண்டே இருக்கும். அவரை ஒருவர் எவ்வளவுதான் மறக்க வைப்பதற்கு முயற்சி செய்தாலும் அவர்கள் மறதியற்றவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மறதியற்ற குழந்தைகள்தான் தந்தைக்கு மிகவும் பிரியமானவர்கள். அவர்கள்தான் நிரந்தரமான யோகிகள். ஏனென்றால் அன்பின் அடையாளம் நினைவு தானாகவே இருக்கும். அவர்களது சங்கல்பம் என்ற நகத்தை கூட மாயை அசைக்க முடியாது. ஸ்லோகன்: காரணம் கூறுவதற்கு பதிலாக அதை நிவாரணம் செய்யும் பொழுது ஆசீர்வாதங்களுக்கு அதிகாரி ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த சமிஞ்சை ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு முகமுடையவராகுங்கள். உள்நோக்கு முகமுடையவராகி ஞான சிந்தனைக்கான பயிற்சியின் மூலம் அலௌகிக போதையில் எப்பொழுதும் மூழ்கி இருக்கும் பொழுது இந்த உலகின் குழப்பங்கள் தன் பக்கம் ஈர்க்காது. இராணுவத்தினர் நிலப்பரப்பிற்கு அடியில் சென்றுவிடும் பொழுது வெளியில் நிகழும் அணுகுண்டின் பாதிப்பு ஏற்படாது. அதுபோல நீங்கள் உள்நோக்கில் அண்டர் கிரவுண்ட் ஆத்மீக ஸ்திதியில் இருப்பதற்கான பயிற்சி செய்யும் போது வெளி விஷயங்கள் தொந்தரவு செய்யாது. ஓம் சாந்தி.